அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். சரணாகதி, அதன் தத்துவம் என்னவென்றால் முழுமையாக நம்மை பகவானிடம் அர்ப்பணித்து விடுவது. அந்த மாதிரி நாம் அர்ப்பணித்து விட்டால் இந்த உலக மாயையிலிருந்து நாம் விடுபட்டுருவோம். அப்போ எப்பயுமே நமக்கு சந்தோஷம் தானங்க. நமக்கு என்ன ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அது நம்ம தாக்காதுங்க. பகவானே கூட நின்று அந்த கஷ்டத்தை போக்கி விடுவார். நேராக வந்தே போக்குவார். அதை நாம் ஒவ்வொரு பொழுதிலும் அதை உணரலாம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நம்மை மறந்து, நம் ஆணவத்தை மறந்து, அகங்காரத்தை மறந்து சரணாகதி ஆகும் பொழுது எல்லாமே உன் செயல் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல வந்து என்ன நிற்பார் பகவான்? நமக்கு வேண்டியதை கண்டிப்பாக செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். அதை உணர்த்தும் விதமாக ஒரு தேவி உபாசகர் ஒரு முறை ஒரு செல்வந்தர் ஒருவரிடம் பணம் கடன் வாங்கி குறிப்பிட்ட காலத்தில் திருப்பி தருவதாக பத்திரம் எழுதி கையொப்பம் போட்டிருந்தார். ஆனால் அவரால் அந்த குறித்த காலத்தில் கடனை திருப்பி தர முடியல. ஒரு நாள் அவர் பூஜை அறையில் அம்பிகையை தியானித்தவாறு பூஜையில் ஆழ்ந்திருந்த அக்கணம் கடன் கொடுத்த அந்த செல்வந்தர் அவரோட வீட்டு வாசல்ல வந்து அவர் பெயரை சொல்லி அழைக்க அந்த தேவி உபாசகர் வெளியே வரலை. ஏன்னா அம்பாள் மேலே அவர் அவ்வளவு பக்தி, பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு, காது கேட்கல அவருக்கு. உடனே இந்த செல்வந்தருக்கு கோபம் வந்து பயங்கரமாக அவரை திட்டுறாரு வெளியில் நின்று வாசல்ல. அப்போது உள்ளிருந்து அந்த தேவி உபாசகரின் மனைவி வெளியே வந்து, உங்களுக்கு என்ன பணம் தானே வேணும், கூச்சல் போடாதீங்க, அரை நொடியில் பணத்தோடு வருகிறேன் என்று மிடுக்காக சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து போயிட்டாங்க. சொல்லி வைத்தாற் போல அரை நொடியில் வந்தால் ஒரு சிறு பை சகிதம். பின் புன்னகையுடன் அந்த பையை அவரிடம் நீட்டியவாறு, இதோ பாருங்க, இந்த பையில் நீங்கள் கடனாக கொடுத்த பணமும் அதற்குண்டான வட்டியும் உள்ளன. பூஜை முடிந்ததும் நீங்கள் அந்த உபாசகரின் கையால் பிரசாதத்தை வாங்கி கொண்டு பத்திரத்தை அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே உள்ளே போயிடுறாங்க. உடனே அந்த செல்வந்தர் என்ன பண்ணுறாரு, அந்த பண பையன் கையில் வச்சுட்டு பத்திரத்தையும் கையில் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டு திண்ணையிலேயே உட்காந்துருக்கார். கொஞ்ச நேரத்தில் என்னென்னா பிரசாத தட்டுடன் வெளியே வருகிறார் அந்த தேவி உபாசகர். அங்கே அமர்ந்திருந்த செல்வந்தரை கண்டு வியப்புடன் மேலிட, அடடே, உங்களை நான் கவனிக்கவே இல்லை, மன்னியுங்கள். பிரசாத தட்டை நீட்டியவாறு மெல்லிய குரலில் பேசியவரை அந்த செல்வந்தர் பேசவே விடலை. முதல்ல அந்த பத்திரத்தை வாங்கிக்கங்க. அவரின் வார்த்தைகளை கேட்டு தேவி உபாசகர் ஏக்கத்துடன் ஒரு ஆச்சரியம்.
புருவம் முடிச்சிட, நான் இன்னும் உங்கள் கடனை அடைக்கவே இல்லையே பரிதாபமாக கூறியவரை புன்னகையுடன் ஏறிட்டார் அந்த செல்வந்தர். உங்கள் மனைவி சற்று முன் வந்து மொத்த கடனையும் அடைச்சிட்டு பத்திரத்தை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த செல்வந்தர் சொல்கிறாரு. ஆச்சரியத்தில் ஆழ்ந்த தேவி உபாசகர் தன் மனைவியை அழைக்கிறாரு. நீ இவரது கடனை அடைத்ததாக கூறுகிறாரே, உண்மையா என்று வினவ அந்த அம்மையாரோ திகைப்புடன், இல்லப்பா, நான் உங்க கூட தானே பூஜையில் இருந்தேன், இது எப்படி சாத்தியம் என்றார் அவருடைய மனைவி. பூஜை அறையிலிருந்து ஒரு அசரீரி, நான் தான் பணத்தை கொடுத்தேன். குரலை கேட்டு பூஜை அறைக்கு அனைவரும் விரைய அங்கே அம்பிகையின் உருவத்தை தவிர வேற எதுவுமே இல்லைங்க. இப்போது சகலமும் புரிந்து போயிற்று. அந்த தேவி உபாசகருக்கு கடனை அடைக்க தன் மனைவி உருவத்தில் வந்து யாருன்னா சாட்சாத் அம்பிகையே என்று உணர்ந்தார். அவரின் கண்களில் தாரதாரையாக கண்ணீர். அங்கே திக்பிரமையுடன் அவரது மனைவி, உங்கள் மேன்மை தெரியாமல் தவறாமல் பேசிவிட்டேன், மன்னியுங்கள் என்று கண்கள் பணிக்க செல்வந்தர் அவரின் கால்களில் விழுந்தார். அந்த தேவி உபாசகர் யாருன்னு கேட்குறீங்களா? இது உண்மை சம்பவங்க, பொய் கிடையவே கிடையாது, நூற்றுக்கு நூறு உண்மையானது. அந்த தேவி உபாசகர் லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதிய பாஸ்கர நாராயண் தாங்க. இந்த பாஸ்கர் ராயர் தான் அந்த தேவி உபாசகர். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியவர். அவரோ வாழ்வில் உண்மை சம்பவம். இது போல் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பகவான்கிட்ட நம்ம சரணாகதி ஆகும்போது நம்மளுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய சந்தர்ப்பங்கள் எவ்வளவோ வந்திருக்கும். அந்த இடத்துல பகவான் நம்மளை கை தூக்கி விட்டுருக்கார். அதை நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். தஞ்சை மாவட்டம் திருவலாங்காட்டுக்கு அருகில் காவிரி ஆற்றங்கரையில் வசித்து வந்தவர் தான் இந்த பாஸ்கர ராயர் என்பவர். இவர் தஞ்சாவூர் மயிலாடுதுறை மார்க்கத்தில் பாஸ்கராயபுரம் என்ற ஒரு ஊரே இவருடைய பெயராலேயே இருக்கிறது. அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியிருக்காரு. அப்பா, எவ்வளோ பெரிய விஷயங்க. அப்போது அம்பிகை வந்து அவருக்கு உதவி பண்ணதில் தப்பே இல்லையேங்க. அப்போ எவ்வளவு பக்தியாக இருந்திருப்பாங்க, எல்லாமே அவளே அப்படின்னு இருந்திருப்பாங்களா இல்லையா? அவங்க சிற்றின்பத்தை தூக்கி போட்டுட்டு பேரின்பத்தில் இருக்கிறதுனால தான் பகவான் வந்து அவளுக்கு கை கொடுத்துருக்காரு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தேவி சரணம். நவராத்திரி நாயகியே போற்றி போற்றி என்று கூறி, விதியே ஆனாலும் அம்மா சொல்கிறாங்க, சக்தி சொல்கிறா, விதியே ஆனாலும் என்னை மீறி என் பிள்ளைகளை தொட நான் யாருக்கும் அனுமதி தரமாட்டேன் என்று அம்பாள் சொல்கிறாள். அப்போது நம்ம அவங்கக்கிட்ட இருக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, அசைக்க முடியாத அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் போதுங்க. நம்ம என்றைக்குமே அம்மாவின் மடியில் தவழும் குழந்தையே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.